அன்பினே உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தை உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி என பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதார வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்று பிறந்த நாள் கொண்டாடுறவர்கள் ஒரு முறை ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுவிட்டு வேலைக்கு ஓடலாம். ஆகவே வழமை போலவே இரண்டு வாரங்களுக்கு பிறகு மீண்டும் சந்திப்பதில் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைகின்றோம். வழமை போலவே இன்று நிகழ்ச்சியிலும் இடம்பெறுகின்றது ஆன்மீக பாலம் தவிர்க்கப்பட சிந்தனை நேரம், பொறிச்சொல், தொடர்ந்து தினக்கவி ஜெயா நடேசன் அவர்களது அறிவு களஞ்சியம் முப்படியாக இடம்பெற காத்திருக்கின்றது. இன்றைய நாள் நேரலை நிகழ்வுகள் இப்பொழுது ஆரம்பமாகின்றது. மும்மத சிந்தனை நேரம் தொகுப்போடு தாமல் இருக்கா. வணக்கம், வாருங்கள்.
உற்சாக வணக்கம் பாணி. சமூக ஒருங்கிசவை வலியுறுத்தும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நண்பர்கள் மாண்பு போற்றும் மாதத்தில் மும்மத சிந்தனை நேரம். பாலன் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிமையான காலை வணக்கம் நமது அன்பான சகோதரி திருமதி தாமல கல்வராஜ். நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
காலை வணக்கம் பாலன், நான் உற்சாகமா இருக்கிறேன், மிக்க நன்றி. நீங்கள்?
நானும் அதே உற்சாகத்தோடு நல்லா இருக்கிறேன் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற இயேசப்பாவுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அப்படியே நமது அன்பு சகோதரி அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனுக்கும் இனிமையான காலை வணக்கங்களையும் சுரணங்களையும் விசாரித்தபடி மற்றும் பாமுகத்து கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் காலை வணக்கங்களையும் சுரணங்களையும் விசாரித்தபடி எல்லா உறவுகளுக்கும் இயேசப்பாவுடைய ஆசீர்வாதங்களும் பாதுகாப்பும் அணு தினம் இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசு நாமத்துல வாழ்த்தி கொண்டு சகோதரி, வழமை போல பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பத்திலிருந்து இருபது முடிய இரண்டாம் பக் இரண்டாவது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகளாயிற்று. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும். அந்த தேசத்தின் பொன் நல்லது. அவ்விடத்திலே பிரே பிரேதோஸ் பிதோஸ் பிதேதாகும் கோமேதக கல்லும் உண்டு.
இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன் என்று பெயர். அது எத்தியோப்பியா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். மூன்றாம் ஆற்றுக்கு இதக்கேல் என்று பெயர். அது அசீரியாவுக்கு கிழக்கே ஓடும். நாலாம் ஆற்றுக்கு ஐப்பிராத்து என்று பெயர். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்க புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவோம் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகல வித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவன ஜீவ தந்துக்கு ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. இதன் தொடர்ச்சி சோதரி நாளை தொடரும் சொல்லிக்கொண்டு பாடு. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம், இயேசப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே, துயர் நீக்கும் மருத்துவரே, எம் துதிக்கு பாத்திரரே, பலனெல்லாம் நீர்தானையா, என் பிரியமும் நீர்தானையா, எம் பலனெல்லாம் நீர்தானையா, எம் பிரியமும் நீர்தானையா. நன்றி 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 நன்றி. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்தே கொண்டாடுவோம். கல்வாரி சிலுவையினால் எம் சாபங்கள் உடைந்ததையா. கல்வாரி சிலுவையினால் எம் சாபங்கள் உடைந்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி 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 நன்றி. அன்பான தகப்பனே, இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக இயேசப்பாவுக்கு மீண்டும் ஒரு முறை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கொடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு தகப்பனே சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, அனைத்து குடும்பங்களும் தேவைகளை சந்திங்க ராஜா, அவர்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்காக நன்றி சொல்லும் தகப்பனே, சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, பாமுகத்து கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து தெய்வ குழந்தையருடைய நரம்பு தொட்டு நீங்கள் சோப்படுத்த ஜெபிக்கிறேன் ராஜா. அவருடைய தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிங்க ராஜா. தினமும் அவர்களது பெற்றோர்களுக்கு அணு தினமும் நல்ல பலத்தையும் நல்ல சுகத்தையும் கொடுத்து அவர்களை நீங்க பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்த ஜெபிக்கிறேன் ராஜா. அதற்காக நன்றி தகப்பனே, சோத்திரம் சோத்திரம். மற்றும் உலக ரீதியில் உள்ள அனைத்து தெய்வ குழந்தைகளுக்கும் அவர்களுக்கு மறுகுண சுகங்களை கொடுத்து அவருடைய பெற்றோர்களுக்கு நல்ல பலத்தையும் சுகத்தையும் நீங்கள் அனுதினம் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து வேலி அடைத்து பாதுகாப்பாக நடத்த ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்காக நன்றி தகப்பனே, சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, குடும்பங்களுக்கு ஆசீர்வாதங்கள் தடைகளாக இருக்கிற பரம்பரை பரம்பரையான சாபங்கள், மந்திர சூனிய செவின கட்டுக்கள் யாவற்றையும் சர்வ வல்லவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கடிந்து கட்டி அப்புறப்படுத்துறேன். சோத்திரம் சோத்திரம். குடும்ப தகப்பனே, குடும்பங்கள் நிறைவா ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க. அதுக்கான நன்றி தகப்பனே, சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, உனது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்கள் வழியில் சென்று இருக்கிறார்களோ, செல்ல விருக்கின்றார்களோ, மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ எல்லா இடங்களிலும் இயேசப்பாவுடைய பாதுகாப்பும் ஆசீர்வாதங்கள் இருக்கும் ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள், பிறர் மூலம் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ கொள்ளை நோய்களோ அணுகாமணன் ராஜா. ஒவ்வொருவரையும் இறகளால மூடி அணுவினாடி நீங்கள் பாதுகாப்பாக நடத்த ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் தினமும் பாதுகாத்து வருவமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக எடுத்துக் பொறுமைக்காகவும் நன்றி சொல்லும் தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து எல்லோரையும் கூட இந்த ஆசீர்வதிங்களாய மற்றும் பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கைட்டு செய்யும் சகலவற்றையும் நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களினாலும் அவர்களை நீங்கள் தினம் நிரப்பி ஆசீர்வதிக்கவும் சொல்லி இயேசப்பா அதை எடுத்துக்கொண்டு சௌரி விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாலன் வேலுப்பிள்ளை அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள். கேட்கல நேவிஸ்.
வணக்கம் வாணி.
ஆமா, இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி தாமலர் கல்விராஜன் அவர்களே.
வணக்கம்.
எப்படி சுகமாக நலமாக இருக்கிறீர்களா? ரெண்டு கிழமைக்கு பிறகு சந்திக்கின்றோம். அனைவரும் நலமாக இருங்கள் என்று கூறிக்கொண்டு பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி nadamohan Vaani NadaMohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு, வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என்னுள்ளமே வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே.
உற்சாகம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபது என்றும் கூறிக்கொண்டு, இந்த உலகில் என்னால் எந்த மா எந்த மாற்றமும் செய்ய முடியாது என்ற சலிப்பும் விரக்தியும் ஏற்படும் பொழுதெல்லாம் இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு ஆறுதல் தருகின்றன. இன்று இயேசுவின் நற்செய்தியில் இயேசு தரும் உவமைகள் இதனை எண்பிக்கின்றன. கடுகு விதையும் புளிப்பு மாவும் அளவில் சிறிதாக இருந்தாலும் அதன் செயல்கள் மிகவும் மகத்துவமானது. கடுகு விதை சிறிதானாலும் அதன் காரம் பெரிது. செடி வளர்ந்து மரமாகி வானத்து பறவைகளுக்கும் நிழல் தருகின்றது. பெரிய அளவிலான மா முழுவதையும் பெரிய அளவிலான மா முழுவதையும் சிறிய அளவிலான புளிப்பு மா கலந்து வை மாவை பதமாக்குகின்றது. இது போலவேதான் ஒவ்வொரு சிறிய செயலும் சொல்லும் மௌனமாக இந்த உலகில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அது நன்மையாகவும் தீமையாகவும் இருக்கலாம். நாமும் அப்படித்தான். ஒவ்வொரு சிறிய செயலும் ஒரு புன்னகை, ஒரு பாராட்டு வார்த்தை, ஒரு அன்பான தொடுதல் வழியாக சில மனிதர்களின் வாழ்வை தொடுவதன் வழியாக ஏராளமான மனிதர்களின் வாழ்வை தொட முடியும். ஒரு பெரிய காட்டில் உள்ள புதர்கள் முட்செடிகளை அழித்து சுத்தம் செய்ய ஒரு சிறிய தீக்குச்சி போதும். அழிக்கும் சக்திக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது என்றால் ஒரு நல்லவருக்கு அதே ஆற்றல் இருக்குமல்லவா?
நமக்குள் இருக்கும் ஆன்மீக சக்தியே அந்த ஆற்றல். இயேசுவோடு உள்ள அன்பு அன் இயேசுவோடு உள்ள உறவே அந்த வலிமை. நற்செய்தி காட்டும் மதிப்பீடுகளின்படி வாழ்வதே அந்த சக்தி. மனிதனையும் மனித இதை நேயத்தையும் மதித்து வாழ்வதே அந்த வல்லமை. உண்மைக்காக நீதிக்காக போராடுவதே அந்த பலம். அது ஒரு கடுகளவு இருந்தால் போதும், அதன் தாக்கம் ஆலமரத்து கிளை போல் பரந்து விரியும். நாம் பெற்ற ஆற்றல் அவ்வளவு வலிமை வாய்ந்தது. புளிப்பு மா போல் எல்லா இடங்களிலும் சூழலிலும் வாழ்வுக்கு சுவை ஊட்டுகிறது. எனவே நம்மை பற்றி நாம் குறைத்து மதிப்பிடாமல் கடுகளவு விசுவாசம் இருந்தால் மலையையும் நகர்த்தலாம் என்ற அந்த வலிமையான மனதோடு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு, ஏனோ இந்த பாசமே ஏழை என்னிடமே, எண்ணில்லாத பாவமே புரிந்த பாவிமே, வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. தனிமை என்று ஏங்கினேன், துணையாய் நீ வந்தாய், அமைதியின்றி ஏங்கினேன், அதுவும் நீ என்றாய். வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே நாங்கள் வேண்டுதல் செய்வோம். உலக அமைதிக்காக வேண்டுவோம். உலகிலே எல்லா பாகங்களிலும் யுத்தங்கள் போர்கள் மூண்டு கொண்டிருக்கின்றன. மக்கள் பசியாலும் பட்டினியாலும் வறுமையாலும் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள். உயிர் அழிவுகள் ஏராளமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இவைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்க வேண்டும். இந்த நாட்டின் தலைவர்கள் சமாதான முயற்சியை முன்னெடுத்து நாட்டில் சமாதானத்தை விளைவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பாமுகத்தின் உறவுகளுக்காக வேண்டிக் கொள்வோம். தனிமையில் வாடுபவர்கள், நோயில் தவிப்பவர்கள், ஆறுதல் என்று ஏங்குபவர்கள் அனைவருக்கும் இறைவன் தாயாக தந்தையாக இருந்தவர்களை தேற்றி பாதுகாத்து பராமரிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம்.
பிரசவங்களுக்காக மகப்பேறுகளுக்காக காத்து கொண்டிருக்கின்ற கர்ப்பிணி தாய்மார்களுக்காக வேண்டுவோம். அவர்கள் தங்கள் குழந்தைகளை நல்ல முறையில் பெற்றெடுத்து தங்கள் கரங்களில் ஏந்தி மகிழ்வோடு வாழ வேண்டும். அவர்கள் இறைவன் அவர்களுக்கு சுகமான பிரசவத்தை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய நோய் வலிகள் துன்பங்கள் எல்லாம் மாற வேண்டும் என்றும் அவர்களுக்காகவும் நாங்கள் சிறப்பாக வேண்டிக் கொள்வோம். பாமுகத்திலே இணைந்து வருகிற எங்களுடைய சில குழந்தைகளுக்காகவும் நாங்கள் வேண்டிக் கொள்வோம். அவர்கள் மனத்துடனும் மன உறுதியுடனும் உடல் வலிமையுடனும் வேறு கொண்டு எழுந்து அவர்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளையும் ஏற்றமுக வாழ நடைபெற வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு அவர்களை வளர்த்தெடுக்கும் அவர்கள் பெற்றோருக்கும் மனத்திடனையும் ஆறுதலையும் கொடுத்து இவர் அவர்கள் அவர்களுக்கு இறைவன் பக்கபலமாக இருந்தவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பிரயாணம் செய்பவர்கள், விடுதல் விடுமுறைக்காக வெளி வெளியில் செய்பவர்கள் அனைவரையும் இயற்கையின் பாதுகா இயற்கையின் சூழலிலிருந்து பாதுகாத்து இறைவன் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த விதமான பாது ஆபத்துகளும் ஏற்படாமல் அவர்களை பாதுகாக்க வேண்டும். மழை, வெயில், கொடுமை, கடல் சூறாவளிகள் அனைத்திலும் இருந்து அவர்களை காத்து இறைவன் எல்லோரையும் பல தன்னுடைய வழக்கரத்தால் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொண்டு எல்லோருக்கும் நலமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி தாமரை ராஜன் அவர்களே, பாணிமுகன் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு நச்சினை வழங்கியவருக்கும் வழங்க இருப்பவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து ஜானடேசன் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் தொகுப்பாளினி தவமலர் கல்விராஜன் அவர்களுக்கும் பாம்பு வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கிறீர்களோ?
உற்சாகமா இருக்கிறேன் ஜானடேசன், நீங்கள்?
ஓ, நான் உற்சாகமா இருக்கிறேன்.
நன்றி. ம்.
பாமுக தொகுப்பாளினி கலைவாணி மோகன் அதிபர் nadamohan அவர்களுக்கும் அனைத்து பாமு அவர்களுக்கும் எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நான் ஜெமந்தி தியானடேசன். இன்றைய நாளில் உலகமெல்லாம் போரிலும் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிற நாட்கள் எல்லா உலக மக்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்தும் தூய ஆவியானவர் வந்து அவர்களுக்கு சமாதானத்தையும் ஒற்றுமையும் கொடுக்க வேண்டும் என்றும் மக்கள் அனைவரையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் கொடிய நோய்களிலிருந்து பாதுகாக்கப்படவும் இளையோர் சிறியோருடைய வருங்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றும் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் நாங்கள் இறை வேண்டுதல் செய்வோம். இன்று பொதுக்காலத்தின் பதினேழாம் ஞாயிறின் முதலாம் நாள் திங்கட்கிழமை. எனது ஆக்கம் ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தைந்து. கிறிஸ்தவ நற்சிந்தனை. ஆண்டவர் அவரது பேரன்பால் எம்மை படைத்து பொறுப்பெடுத்து வழி நடத்துகின்ற தெய்வம். இறைவன் நம்மை ஒரு நோக்குடன் படைத்தார். அவ்வாறு நாம் அவரிடம் இருக்க வேண்டும் என்றும் படைத்தார். அவ்வாறு இல்லாவிட்டால் நமக்கு என்ன நேரிடும் என்று சொல்லியும் எம்மை படைத்தார். இடைக்கச்சை உடலோடு எந்நேரமும் ஒட்டிக்கொண்டிருப்பது போல நாமும் அவருடன் இருக்க வேண்டும் என்று படைத்தார். அவரை விட்டு விலகி உலக ஆசைகளுக்கு அர்ப்பணித்தால், அடிபணிந்தால் யாருக்கும் எதற்கும் பயன்படாதவாறு அற்றுப் போவீர்கள் என்று சொல்லி எம்மை படைத்தார்.
இவ்வாறு எமது ஆணவத்தால் நாம் ஆண்டவரை தொலைக்கின்ற போது இறைவன் எமது ஆணவமும் சுயநலமும் போட்டியும் பொறாமையும் அற்று போகும் அளவுக்கு எமது துர்க்குணங்களை அழைப்பார் என்க அழைப்பார் என்கின்றது. சிந்தனை ஆண்டவரில் மாத்திரமே எந்நாளும் நிலைத்திருக்க அழைக்கின்றது. எனவே நாங்களும் இயேசுவின் போதனைகளையும் அவருடைய பாதையில் நாங்கள் நடந்து அவருடைய வழியிலே நடந்து நாங்களும் அவருடைய ஆசையை பெற்று எல்லோர் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்குமாறு வேண்டுவோம் ஆண்டவரிடம் நம்பி. வருக வருகவே வசந்த மலர்களே, மலர்ந்திடவே மகிழ்ந்திடவே விரைந்து வாருங்கள். எழுக எழுகவே இறைவன் காணவே, இனிமே ததும்பும் இன்னிசையில் இசைந்து வாருங்கள். சுமை சுமந்த சோர்ந்த வாழ்வை மறந்து வாழுவோம், சுகம் நிறைந்து மலர்ந்த வாழ்வில் மகிழ்ந்து ஆளுவோம். ஆனந்தம் காணவே அவரில் கூடுவோம். இருகரங்கள் விரித்தவராய் அழைக்கின்ற இறைவன் குரலை தேடி வருக வருகவே வசந்த மலர்களே, மலர்ந்திடவே மகிழ்ந்திடவே விரைந்து வாருங்கள். நன்றி, வணக்கம். தாமல கல்விராஜன் அவர்கள்.
நன்றி, வணக்கம் ஜான்தேசன். உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து வாணி தொடருங்கள். நன்றி, வணக்கம்.
எங்கோட போகிறீங்கோ?
அழைத்தவர்களை காணவில்லை.
அடுத்தவர்களை காணோம். எல்லோருக்கும் அறிவித்தல் கொடுத்த ஜானடசன் அவர்களுக்கு ஆபத் பாண்டவர் ஜானடசன் அவர்கள்.
ஆபத் பாண்டவர் ஆ உண்மைதான். ம் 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 ம்.
ஆபத் பாண்டவர்கள் ஒருவர் ஜானடசன் அவர்கள் சொன்ன உடனே எனக்கு காலையில் லேட்டு தான் நானும் பார்த்தேன். ஐயா லேட்டு தான் அனுப்பியிருந்தவர். இப்போ பார்த்ததும் எல்லாருக்கும் நேரம் போயிடுமென்ட்டு சொன்ன பிறகு சொல்லியிருந்தேன்.
தாமலர் தவிர எல்லாருக்கும் அறிவித்தலாம் வாணி.
தமிழகா நான் சொல்லிட்டேன். அப்போ எனக்கு நேரமெல்லாம் போச்சு.
எனக்கு
ஆம், ஆனால் அவர்களை காணோம்.
ஆ, நானும் டேவிட் அண்ணாவுக்கு எடுக்கிறேன், அவர் எடுக்கிறார் இல்லை.
நான் எடுக்கிறேன் நான் எடுத்தேன் இன்ஃபார்ம் பண்ணினாலும் அதோட எடுத்தனான், அதுவும் எடுக்கல அவர்.
நான் மெசேஜ் போ மெசேஜ் போட்டேன்.
அடு
நானும் மெசேஜ் போட்டேன் டேவிட் அண்ணாவுக்கு.
டேவிட்
அப்போ ஓகே, அவர் ஒன்பது மணி நினச்சிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
நானும் இப்போ டெலிஃபோன் அடிக்கிறேன், எடுக்கிறார் இல்லை.
அப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாதுதான்.
ஆனால் அவர்கள்
மெசேஜும் போட்டேன் மெசேஜும் போட்டேன், எடுக்கிறார் இல்லை.
மெசேஜ் மெசேஜ்
பாலன் தந்தவர் இந்த சிந்தனை.
ஓ ம் ஆ பொது சிந்தனை இருந்தால் இருந்தால் தரலாம் தமிழக்கா.
ஓ, பாலன் வந்துட்டு. ஆனா
இதே நேரம் இப்போ இப்பொழுதெல்லாம் பார்க்குற செய்திகள் இந்த விடுமுறை காலங்களில் இலங்கையில் கூடுதலான விபத்துக்கள்
ம்.
ஆம்.
எப்போ பார்த்தாலும் இதுவாக கொஞ்ச காலம் இல்லாமல் இருந்தது, ஒரு சந்தோஷத்தை தந்தது. இப்பொழுது அது ஏன் இவ்வளவு அவசரம், ஏன் இவ்வளவு நடக்கின்றது என்ற சிந்தனை தான் எல்லாருக்கும்.
மற்றது வாணி, அஹ், மன்னிக்கோணும் இடம் இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு நியூஸ் பார்த்தீங்களா? ஒரு அம்மா பிள்ளைய கொண்டு போய் அஹ், இலங்கையில ம் பய ஆமா ஓ மூன்று கிழமைக்குள்ள ம் ம் ம்.
ஆமாம், அது ரெண்டு மூன்று கிழமையாச்சு. வயல்வெளியில் அப்படியே தூக்கி எறிந்து
போட்டோ தத்தெடுத்துட்டா. ஜெர்மனி ஒரு பொண்ணு அதை தத்தெடுத்துட்டா.
எடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆம் ஜானடேசன் உண்மையா
ம்.
பிள்ளை குட் பையன்னு சொல்லி நான் ஜெர்மனிக்கு வாரேன்னு குட் பையன்னு சொல்லிட்டு சொல்லிச்சுது.
இப்படியும் அம்மாக்க ஓ ஓ ஓ.
ம்.
போட்டு அது வடிவான பிள்ளை.
இல்லை, அதைத்தான் சொல்லி இருக்கிறார்கள்.
பாருங்கள்.
எந்த காரணம் கொண்டும் பிள்ளைக்கு நீங்கள் சொல்லக்கூடாது, நீ தத்தெடுத்த பிள்ளை, நாங்கள் வளர்த்த பிள்ளை என்பதை.
ஆம்.
ம்
ஓ!
ம் ம்.
ஊருக்கு போனால் சிக்கல், அது யாராவது காட்டி கொடுத்துட்டோம், இப்போ போகிற இல்லை தானே.
அதான் உண்மைதான்.
ஆனால் அந்த பிள்ளை வளரும் வரைக்கும், வளரும் இல்லை ஃபோரெவர் நீங்கள் சொல்ல வேண்டாம், சொல்ல மாட்டார்கள், சொல்ல மாட்டார்கள்.
ம்.
தாங்க போகிறோம் ஏண்டா ரெண்டு ரியக்கில் ரெண்டு நாள் பிள்ளை இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் மூன்று கிழமை தாண்டி இருக்க மாட்டேன்.
ஆம், சொல்ல மாட்டார்கள் வாணி என்றால் ம்.
ம்
ஆம் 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 ஆம்.
இதெல்லாம்
பிள்ளை பிள்ளை வடிவான பிள்ளை.
பாவம் என்ன அந்த குழந்தைய குழந்தைய எறிகிறதுண்டா எவ்வளவு கொடுமை. ஏன் பெறாங்க?
தாய்
அப்பா உண்மையா எனக்கு வாசிக்கே கடவுளே இப்படியும் மக்கள் ஆ முந்தி இருந்தாதானே அது பார்த்தோம்.
பெடாத எடுத்தெடுத்து. ம்.
இப்ப கனகாலம் அதை பற்றி இல்லை, இது இடையில வந்தோன்னு ஒரு கா- ம்.
ஆனா இப்ப நிறைய பிள்ளை, நிறைய மாணவிகள் கர்ப்பிணி ஆகிறார்களாம் வாணி.
சின்ன பிள்ளையா இருந்தது, வடிவான பிள்ளை.
நிறைய நிறைய பிள்ளை மாணவிகள்லாம் பிள்ளைகள்.
ஆகிறது மட்டுமில்லை, தற்கொலை. இப்போ நேற்று பார்த்தால் ஒரு பிள்ளை நாலாவது மாடியில் இந்தியாவில் குதிச்சு ஆகுது.
ஓம் ஓம் ஆம் ஓம்.
ஏன்னு சொன்னா நிறைய மாணவிகள் கர்ப்பிணி ஆகிறார்களாம், கர்ப்பம் தரிக்கிறார்களாம் நிறைய பேர்.
ஆக்சிடென்ட் என்ன மாதிரி நடக்குதுல்ல பணி இப்ப பெரிய இலங்கை போகிறது பஸ்ஸோட ஆக்சிடென்ட் நடக்குது இப்ப கூட. என்ன
இல்லை, பஸ் மட்டும் இல்லை, மோட்டார் பைக் தான் கூட.
ம். மோட்டார் பைக்கில் இன்றைக்கு ஒரு ஆட்டோ ஒன்று பெரிய பள்ளத்துல சரிஞ்சு விழுந்திருக்குது ஒரு ஆட்டோ.
அது பெரிய
இன்றைக்கு ஒரு மோட்டார் பைக் அடி அடிபட்டு இருக்குது இன்றைக்கு.
எல்லாம் புழுத்து போச்சு.
ம்.
எல்லாம் அந்த கண்மந்த ஃபோனுகள் ஒரு பக்கம் பிரச்சனை.
ம். அந்த அவ என் முந்த உத்தரத்தை முந்தி போகணும்ன்ற ஒரு ஆர்வம்.
இப்படி முந்தையோ ரேஸ் ஓடுறது, அது இப்படி இப்படி போவார்கள்.
ம். முந்தி முந்தி போ நான் அவனை முந்தணும் முந்தணும்.
என்ன இப்போ எங்களுக்கே பயம் வரும், எங்களுக்கே பயம் வரும்.
ஓ அதுதான் அங்க இருந்து வரதான் அப்படியே. ம்.
ரோட்டால் தேய்ச்சி தான் போவார்கள். அப்போ இப்படியெல்லாம் ஏன்?
அதை விட ஆம், வாணி கதை கேட்கதான் நான் கதைக்கிறேன், மன்னிப்போட சொல்லுங்க.
இல்லை சொல்லுங்க.
இல்ல அதை விட எனக்கு உண்மையாகவே இந்த அஹ், ரெண்டு கிழமையும் கொஞ்சம் போர் அடிச்சது வாணி. அதையும் சொல்லணும். காலையில் எழும்புறதானே பாம்பு போகணும்னு எழும்புறது. இது இல்லையான உடனே பத்து பத்தரை எழும்பி என்ன செய்யறது?
ஓகே,
அதை பதினொன்றுக்கு பிறகு சமைக்கலாம் தானே.
டைமுகள் சரி சரியா
அது அது கொஞ்சம் அஹ், எனக்கு போர் அடிச்சது.
போர் அடிச்சது உங்களுக்கு. என் பக்கத்தில் கடை கடாண்டு இப்போவும் வருவார்கள் நினைக்கிறேன்.
ஓ
வீட்டு வேலை இன்னும் முடியலை, ஒரு கொஞ்சம் வேலை
ஆ சரி.
உங்களுக்கு முடியலையா இன்னும்?
கிடக்குது.
ஆ.
இல்லை இல்லை முடிஞ்சு, சும்மா ஒரு சின்ன விஷயந்தான். இப்போ இன்றைக்கு இதுகள் கொஞ்சம் மற்ற விஷயங்களை பார்த்துட்டு போவார்கள் நினைக்கிறேன்.
ம். டெக்கரே டெக்கரேட் வேலைகள், ஒட்டு வேலைகள்.
அப்போ அது தொட்டது தொடா தொடாதது கொஞ்சம் டச்சிங் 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 அப்போ அதுகள் முடிச்சு ஃபினிஷிங் பண்ணி செய்து விடுவார்கள்.
பட்டம் தொட்டுமா செய்வார்கள். டச்சிங் வேலை செய்வார்கள். ம்.
மற்றபடி என் பக்கம் அப்படியா போயிட்டு போ எனக்கு போர் அடிக்கலை. நேரம் அப்படி போனது தெரியாமல் ஓடிட்டுது. நான் ஒன்றும் செய்ய இல்லை, சும்மா தான் இருந்த சட்டியில் டிவியில் பார்த்து நான் இந்த
நான் கொஞ்சம் நடந்தேன் வாணி. அஹ் ஒ- ஒ- ஒரு மணித்தியாலம் நாற்பது நிமிஷம்
ம்
வாணி ஒரு ரெண்டு நிமிஷம்.
நடந்தது. அதொன்று ஒன்றுதான் ஒரு ஒழுங்கான வேலை, மற்றதெல்லாம் சின்ன வேலையெல்லாம்.
ம் அப்படி கோயிலில் திருவிழாக்கள் தேர்கள், நேற்றும் ஒரு கோயிலில் தேர் திருவிழான்னு போயிருந்தோம்.
ம் ஆகவே
அப்படி பற்றி கொடியேற்றங்கள் இப்படி பலவாக வந்திருந்தது. இப்பொழுது தண்ணிக்கே காசு அன்னதானமன்ற பேரில் கா சாப்பாட்டை கொடுத்து காசுக்கு தண்ணி வாங்குறார்கள் ஐயா. நாட்டு நிலைமை இப்படி போச்சு இப்போ. அப்போ அதெல்லாம் சிந்திச்சோம்.
ம்.
சாப்பாட்டை கொடுத்து தண்ணிக்கு காசு வாங்குறதா அது சரியா அந்த மாதிரி எல்லாம் பணம் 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 பணம். இனி சாப்பாட்டுக்கும் காசு வர போகலாம் தெரியுது. அடுத்த வருஷம் இதுக்கு நாங்கள் கட்டு சாப்பாடு போனால் சரி. இப்படியாக போயிட்டது. நேற்றைய நாள் நல்லா போச்சு. வெதரும் அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைப்பை தந்திருந்தது. உங்களுக்கு கஃப்ளார் வார மாதம் என்ன? ம் தமிழக கத்திரிக்காய் பொறிக்க போயிட்டார். ஜான்சன் அவர்கள் அங்கே டோரா மீன் எடுத்து வைக்க போயிட்டார். நேவிஸ் சொல்லி இனி சமையல் ஆரம்பம். ஆகவே எழும்பியவர்கள் ஒரு முறை உற்சாகத்தை தந்து கொள்ளலாம். தொடர்ந்து பொருச்சலுக்குள் இணைந்து செல்ல வேண்டும். இன்றைய நாளுக்கான பொருச்சொல் சொல் சொல் வருகின்றது. தொடர்ந்து சிவதர்சனி அவர்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தால் ஒரு முறை வந்துட்டு ஓடும் வேலைக்கு. இன்று எட்டாம் இருபத்தி எட்டாம் தேதி தனது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார் சிவதர்சனி ராகவன் அவர்கள். அவர்களுக்கான வாழ்த்து நேரம் இருக்கின்றது. அவரும் ஒரு முறை ஓடி வந்து குரல் தந்து செல்லலாம். தொடர்ந்து ஜெயானரசன் அவர்களது அறிவு களஞ்சியம் நாங்கள் நாலு பேர் தான் செய்ய வேணும் போல இருக்குது. ஏனையவர்களுக்கு இன்னும் விட்டுப்பில் இருக்கின்றார்கள். விட்ட முறை நிற்கவில்லை, காணாது போல். அப்படி என்ன ரெண்டு மாதம் ஒரேடியாக விடுப்படுத்திட்டா பிரச்சனை முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இப்படி நாங்கள் நாலு பேர் தான் பேசி கொண்டிருப்போம்டா தேவையில்லை தானே.
அதுதானே.
ம் நாங்கள் ஜூமை போட்டு கதைக்கலாம்.
எனக்கும் ஒரே படபடப்பா தான் இருக்கும்.
நாலு பேர் தானே தான் ஜூமில் ரெண்டு கதைச்சிட்டு விஷயத்தை பார்க்கலாம். ம்
எனக்கும் எனக்கும் இனி ஒரே படபடப்பா இருக்கும். நானும் சொல்றேன் சொல்லட்டா அப்புறம் சொல்ல.
என்ன
குறைச்சொல்ல நான் கழிஞ்சிருக்கிறேன் வாணி.
ஆ நீங்கள் போட்டுக்கிறீங்க.
ஆ.
ஓகே. என்ன படபட போ என்ன பேபியாக வந்திருக்கிறார்? ஒரு சாப்பாடு சமைக்கிறது டைமுக்கு சாப்பாடு கொடுத்த போட்டு விஷயத்தை பாருங்க.
அதுதானே.
அது இல்ல, சமைக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்ல.
ம் அப்படி என்ன இப்போ உங்களோட பிரச்சனை எல்லாமே என்ன தீர்ந்துட்டுதா?
நான் சொல்ல எந்த பிரச்சனை?
பறி கொடுத்தது எடுத்தது
இல்ல வாணி, அது எங்க ஒரு ஒரு பதிலும் இல்லாம இருக்கு. அது போனது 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 போனது.
அவர்களை பிடிக்கவும் இல்லை என்ன?
அதை பற்றி தான் கவிதை எழுதிக்கிட்டு இருக்கிறேன் இப்ப.
எது
அதை பற்றி தான் கவிதை எழுதிக்கிட்டு இருக்கிறேன்.
அவர்களை பிடிக்க.